கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வேலும் கர்த்தருடைய பாதத்தில் வரும்படியாக கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றியோடு உங்களை ஸ்தோத்திரிக்கிறோம். யாவரையும் காணும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்று பார்க்க போகிற வேதம் மீகா ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமென். இங்கே வேதம் சொல்லுகிறது, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்படிப்பட்ட அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்லுகிறார்னா, எகிப்து தேசத்தில் நடந்தது போலவே, எகிப்து தேசத்தில் கர்த்தர் செய்த எப்படி செய் அற்புதம் செய்தாரோ அதை போலவே நம்ம வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்வேன்னு வாக்கு கொடுத்துகிறார். கர்த்தர் எகிப்து தேசத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த முதலாவது அற்புதம் எல்லாருக்கும் தெரிந்தது தான், செங்கடலை பிளந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமையாக இருந்து ஆண்டவர் அந்த இடத்துலேருந்து கூட்டிகிட்டு கொண்டு வரார். கொண்டுட்டு வரும்போது அங்கே முன்னாடி என்ன பண்ணுறாங்க, இஸ்ரவேல் போ கூட்டிகிட்டு போகிறாங்க, மோசே தலைமையில் போகிறாங்க. போகும்போது முன்னாடி செங்கடல் இருக்குது. இப்போது வழி இருந்தால் தான் நம்ம அதை நோக்கி முன்னோக்கி போக முடியும், வழி இல்லைன்னா போக முடியாது. அப்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கே என்ன இல்லை, ஒரு வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒரே அடைக்கப்பட்ட வாசல், முன்னாடி செங்கடல். சரி பின்னாடி போகலான்னு பார்த்தா பின்னாடியும் பார்வோன் சேனை துரத்தி கொண்டு வருது. என்ன பண்ணுறதுன்னு இஸ்ரேல் ஜனங்களை பின்னாடி பார்வோன் சேனை, முன்னாடி செங்கடல், என்ன பண்ணுறது தெரியல. ஆண்டவர் நோக்கி என்ன பண்ணுறாங்க, கூப்பிட்றாங்க. யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரத்தில் சொல்கிறாங்க பத்து, பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். என்ன பண்ணுறாங்க, பின்னாடி பார்வோன் சேனை வருது, முன்னாடி செங்கடல் இருக்குது, நான் என்ன பண்ணுறது, என் சூழ்நிலை இப்படி இருக்கிற, முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் போக முடியல, நான் என்ன செய்ய போகிறேன் எனக்கே தெரியல சொல்லி என்ன பண்ணுறோம், இஸ்ரேல் ஜனங்க யோசிச்சுன்னு இருக்கிறாங்க. யோசிச்சுன்னு இருக்கும்போது என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் புத்திர கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. கூடும்போது ஆண்டவர் என்ன பண்ணுறாங்களே, அங்கே நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தில் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. இப்போ நம்ம ஊர்லலாம் கடல் இருக்குது, இப்போ கடல் பிளந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்துருக்குறீங்களா? நீனா கடல் ஒரு தரையாக, இந்த மாதிரி தரையாக இருந்தால் எப்படி, இங்கே ஃபுல்லாக தண்ணி, இந்த சைடு ஃபுல்லாக தண்ணி, நடுவில் மட்டும் தரையாக இருக்குது. அப்போது இஸ்ரவேல் ஜனம் நம்மளால் யோசிக்க கூட முடியல அந்த அற்புதம் நடக்குமான்ட்டு. ஆனால் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்க யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க இந்த செங்கடல் வழி செங்கடல் வழி திறக்கும்னு சொல்லி. ஆனால் கர்த்தர் அந்த இடத்துல என்ன பண்ணுறார், தம்முடைய ஜனங்களுக்காக செங்கடலை பிளந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன பண்ணுறாரு, பாதைகளை உண்டு பண்ணுகிறார். அதே இடத்துல பார்வோன் சேனைக்கு அவனை பி அவர்களை பின்தொடர்ந்து வந்த பார்வோன் சேனைக்கு என்ன பண்ணுறாரு, அழிவையும் உண்டாக்குகிறார். இன்னைக்கு கூட நம்ம வாழ்க்கையில் யோசிக்கிறோம், என்னை முன்னாடியும் போக முடியல, என்னால் பின்னாடியும் போக முடியல, நான் என்ன செய்கிறது, எனக்கு வழியே தெரியலையே ஏசப்பான்னு சொல்லி நாம் யோசிச்சு கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ எகிப்து தேசத்து புறப்பட்ட நாளில் செய்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்லிடுறாரு. எகிப்து தேசத்தில் இஸ்ரேல் ஜனங்கள் எப்படி திகைச்சாங்களோ, எப்படி பயந்தாங்களோ, வழி இல்லாமல் எப்படி கர்த்தர் நோக்கி கூப்பிட்டாங்களோ, அதே போல் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில, அன்றைக்கி இஸ்ரேல் ஜனங்க வாழ்க்கையில் மாத்திரமல்ல, நம்ம வாழ்க்கையிலும் வழி திறக்கிற அதிசயங்களை கர்த்தர் செய்கிற தேவனாக இருக்கிறார். இந்த வருஷத்தில் என்னென்ன காரியங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறதோ, என்னென்ன காரியங்கள் ஆண்டவரே எனக்கு இந்த காரியம் அடைக்கப்பட்டு இது திறக்கவே திறக்காதா, என்னைக்கு தான் திறக்கும் என்று யோசிச்சு இருக்கலாம். இந்த சூழ்நிலை என்னைக்கு தான் மாறுமோ என்று கலங்கி கொண்டிருக்கலாம். நானும் ஜெபிச்சு ஜெபிச்சு பார்த்துட்டேன் சுவாமி என்று. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எல்லாம் அடைக்கப்பட்ட வாசல்களும் இந்த வருஷத்துல இயேசு நாமத்தில் ஆண்டவர் திறப்பார். ஆமென். அடுத்ததாக என்ன என்ன காரியங்கள் செய்தார் பார்க்கும்போது இஸ்ரவேல் வாழ்க்கையில் யாத்ராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தைந்து வசனங்களை பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஃபஸ்ட்டு வழி இல்லாமல் இருந்தது. கர்த்தர் என்ன பண்ணார், வழிகளை உண்டு பண்ணினார், வாசல் உண்டு பண்ணினார். இப்போ ரெண்டாவது அவங்களுக்கு வந்து இஸ்ரவேல் ஜனங்களை அந்த வழி திறந்து நடந்த செங்கடல் வழி ஆண்டவர் நடத்தி கொண்டு அந்த வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு வரும்போது அவங்களுக்கு தண்ணி இல்லை. அப்படி இருக்கிற ஒரு தண்ணி இல்லாத சூழ்நிலையில் தண்ணி இல்லை நம்மளால் இருக்க முடியுமா? சாப்பாடு இல்லாமல் கூட இருந்த முடியும், தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இஸ்ரேல் ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒரு இடத்துல ஒரு தண்ணி வேற இருக்குது. தண்ணி போய் பார்த்தா அந்த தண்ணி குடிச்சா கசப்பாக இருக்குது. என்ன பண்ணுது, கசப்பாக இருக்குது. உடனே ஆண்டவர் நோக்கி என்ன பண்ணுறாங்க, கூப்பிட்றாங்க, ஏசப்பா இந்த இந்த தண்ணி என்ன பண்ணுறது, எனக்கு கசப்பாக இருக்கிறது சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஆண்டவர்கிட்ட முறையிடுறாங்க. ஆண்டவர் அங்கே ஒரு மரத்தை காட்டி, இந்த மரத்தை மோசே தூக்கி போடு, அந்த தண்ணி என்ன பண்ணும், மதுரமாய் மாறும் என்று சொன்னார். அந்த தண்ணியில் போட்டோன்னே என்ன பண்ண, கசந்த தண்ணி எப்படி பாவக்காய் கசப்பாக இருக்குமோ அதே போல் கசந்த அந்த தண்ணி வந்து தேன் மாதிரி என்ன பண்ணுச்சு, இனிப்பாக மாறியது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய அடுத்த தேவைகள் ஆண்டவர் கசப்பான தண்ணீரை, கசப்பான காரியத்தை என்ன பண்ணாரு, மதுரமாய் ஒரு இனிப்பான சுவையாய் மாற்றினார். இன்று நம்ம வாழ்க்கையில் என்ன என்ன காரியங்கள் கசந் கசக்கிற கசந்த வாழ்க்கையாக இருக்கிறது. எதை குறித்து நம்ம பிள்ளைகளை குறித்து கசப்போ கஸ் ஆண்டவரே என் பிள்ளை வாழ்க்கை இப்படி இருக்கிறதேன்னு சொல்லி அவனை குறித்து ஒரு காரியமாக இருக்கலாம், இல்லை எதிர்காலத்தை குறித்த காரியமாக இருக்கலாம், இல்லை பிரச்சனை, போராட்டங்கள், வியாதிகளை குறித்து ஆண்டவரே இந்த கசப்பு எனக்கு என் வாழ்க்கையில் எப்போ தான் மாறும். இல்லைன்னா மனுஷர் மூலியமாக கூட நம்ம சும்மா கூட இருப்போம். ஆனால் மனுஷங்க என்ன பண்ணுவாங்க, வீணானே போராட்டங்களை கொண்டு வந்து நம்மளை என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க, நம்ம மனசை புண்படுத்தி காயப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட கசப்பு கூட இருக்கலாம். ஆண்டவரே நான் நல்லா செஞ்சால் கூட என்ன பண்ணுறாங்க, என்னை திட்டுறாங்க, என்னை கசந்துக்கோ, நான் எவ்வளோதான் பொறுமையாக போகிறது, இவங்க எப்போ தான் மாறுவாங்களோ சொல்லி கூட நான் நம்ம யோசிக்கலாம். ஆனால் ஆண்டோடைய வார்த்தை சொல்கிறது, கசந்த வாழ்க்கை, கசந்த அந்த தண்ணீரை எப்படி ஏசப்பா ஒரு நிமிஷத்தில் மதுரமாய் மாற்றினாரோ, நம்ம வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களை இன்னைக்கு கசப்பு காணப்படுகிறது, எதை குறித்து நம்ம கசந்துக்கிறோம். மனுஷங்கள் ஒருவேளை நமக்கு எதிராக கசப்பை விதைக்கலாம், இல்லை போராட்டம், இல்லை ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு காரியம் நம்மளுக்கு என்ன பண்ண இருதயத்தில் கசப்பாக இருக்கிறது. இப்போ மற்றவங்க ஒரு சில நேரத்தில் நம்ம காயப்படுத்தும் போது அவங்க மேலே என்ன ஆகிடும், கோபம் படுறோம், எரிச்சல் படுறோம். ஆனால் ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா மற்றவங்க என்னதான் தப்பு செஞ்சாலும் உம்மை போல் மன்னிக்கிற இருதயத்தை தாங்க சொல்லி ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணணும், ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் அந்த கசந்த அந்த வாழ்க்கையை மதுரமாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அடுத்ததாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் செய்த அற்புதம் வந்து யாத்ராகமம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். சாயங்காலத்திலே நீங்கள் புசிக்கிறதற்கு கர்த்தர் உங்களுக்கு இறைச்சியையும் விடியற் காலத்தில் நீங்கள் திருப்தி அடைகிறதற்கு அப்பத்தையும் கொடுக்கையில் இது விளங்கும். அடுத்ததா என்ன பண்றாரு, சாப்பாடு தேவைகளை சந்திக்கிறார். முதலாவது ஆண்டவர் வழி இல்லாத இடத்துல வழிகளை திறக்கிறார். ரெண்டாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கசந்த அந்த தண்ணீரை, கசந்து போன அந்த தண்ணீரை ஆண்டவர் மதுரமாய் தேனாய் மாற்றினார் என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக பார்க்கிறோம், அவருடைய தேவைகளை சந்திக்கிறார். இந்த புது வருஷத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அநேக தேவைகள் நம்ம கூட இருக்கிறது. பிள்ளைகளை குறித்த காரியம், தொழிலை குறித்த காரியம், இல்லை கடன் பிரச்சனை குறித்து இந்த தேவைகள் குறித்த காரியம், இதெல்லாம் இருக்கிறது. அனுதினமும் நம்ம சாப்பிட்றது, தண்ணி குடி தேவை எவ்வளோ இருக்கிறது. குழந்தை ஃபீஸ் கட்டுற தேவை, இல்லை எதனா ஒரு ஃபங்க்ஷன்னா அதுக்கு ஒரு தேவை, எவ்வளோ தேவைகள். அந்த எல்லா தேவைகளையும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு குடிக்கிறது தண்ணியும் சாப்பிட்றதுக்கு இறைச்சியும் மன்னாவையும் கொடுத்தாரோ, அதே போல் இந்த வருஷத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேவைகளையும் கர்த்தர் நிறைவாய் சந்திக்க தேவனாக இருக்கிறார். இந்த வருஷத்தில் நமக்கு ஏசப்பா நோக்கி கூப்பிடணும். ஏசப்பா எனக்கு பசங்களை ஃபீஸ் கட்டணும் ஆண்டவரே, இல்லை என் கடன் பிரச்சனை இருக்குது ஏசப்பா, எனக்கு இதுலேருந்து இந்த பிரச்சனைலேருந்து எனக்கு உதவி செய்யுங்க, இல்லை எனக்கு இந்த வே பிரச்சனை இருக்குது என்னால் சொல்ல முடியல ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கூப் சொல்லும் போது ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். உன்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். செங்கடலை திறந்தது போல, மதுரம் தண்ணீரை மதுரமாய் மாற்றினது போல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தேவைகளை சந்தித்தது போல இந்த வருஷத்துல நம்ம வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா குறைவுகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ள மகிமையிலே நிறைவாக்குவார்.
ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். அப்படி கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நம்ம துதிக்கிறோம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். வழி திறக்கிற அதிசயம், கசப்பான மாறாவை மதுரமாக மாற்றின அதிசயம், தேவைகளை அற்புதமாக சந்தித்த அதிசயம். ஆமென். வானத்தின் மன்னாவையும் கொடுத்து, கடல் மச்சங்களையும் சோத்திரம் பறவைகளையும் காடைகளையும் கர்த்தர் கொடுத்து அவர்கள் தேவைகள் நிறைவாக கர்த்தர் சந்தித்து கொண்டு வந்தார். கண்மலையிலிருந்து கர்த்தர் நீரூற்றுங்களை ஓட செய்து, ஆறுகளைப் போல ஓட செய்து அவர்களுடைய தேவைகளை கர்த்தர் நிறைவாக சந்தித்த தேவன் உங்களை அதிசயங்களை கர்த்தர் பா காண செய்வார். அதுக்கு அது பார்க்க செய்வார். நம்மளுடைய வாழ்க்கையை கர்த்தர் சாட்சியாகவும் அதிசயமாகவும் அற்புதமாக கர்த்தர் மாற்றுவார். உன்னை எகிப்திலிருந்து நடத்தி வந்த தேவன் அவங்க அந்நாட்கள் செய்தது போலவே கர்த்தர் நம்ம வாழ்க்கையில கர்த்தர் செய்வாராக. வழியே இல்லாத இடத்துல புதிய வழிகளை கர்த்தர் திறப்பாராக. தேவைகளை கர்த்தர் நிறைவாக சந்திப்பாராக. குறைவுகள்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நிறைவாக்குவாராக. அவர்கள் அறியாத மன்னாவை கர்த்தர் கொடுத்தது போல நாம் அறியாத, பார்க்காத, இதுவரைக்கும் பார்க்காத, அறியாத பெரிய மகத்துவமான பெரிய அதிசயமான ஆமீன் அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில கர்த்தர் காண செய்வாராக. தொடர்ந்து அந்த அற்புதத்தில் கர்த்தர் காண செய்து அதை நடக்க செய்வாராக. ஹல்லேலூயா. நாம் புலம்புகிறதல்ல, நம்மளை நடத்துகிற தேவன் அவரே, அற்புதங்கள் செய்கிற தேவன் அவரே. ஹல்லேலூயா. அவரால் ஆகாத காரியம், கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவரால் எல்லாமாகும், எல்லாம் கூடும். அன்பு தகப்பனே, எங்களோட பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். கிருபையினால் மூடிக்கொள்ளுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்கள் செய்கிற ஆண்டாக இருக்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே, இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க, உன்னுடைய பலவீனத்தை என் பலன் பூர்ணமாய் விளங்கன்னு சொல்லியிருக்கிறீரே. எங்கள் மக்கள் எதில் பலவீனப்பட்டு இருக்காங்களோ உம்முடைய பலம் பூர்ணமாய் விளங்க செய்யும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா, உங்கள் கரங்களை புகுந்து ஜெபிக்கிற ஆண்டவரே, அற்புதத்துக்காக, அதிசயத்திற்காக, தேவைகளுக்காக ஓ பிரச்சனையிலிருந்து விடுவிக்கிறதுக்காக ஏக்கத்தோடு வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் பரிபூர்ண விடுதலையும் பரிபூர்ண ஒரு புதிய வழிகளையும் பரிபூர்ண தேவைகளையும் நிறைவாக சந்திக்கும்படியாக சுகத்தினால் அலங்கரிக்கும்படியாக செபிக்கிற ஆண்டவரே, கிருபினால் மூடிக்கொள்வீராக. வந்திருக்கிற ஒவ்வொரு மனதார மனப்பூர்வமாக ஆசீர்வதிக்கிறோம். மாறாத பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அப்படியே ஒரு சில.